சார், paridhabangal channel வந்து எதுவும் தப்பா பேசுற மாதிரிலாம் எதுவும் இல்லையே சார். அவங்க நல்ல விழிப்புணர்வு தான் ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க மேல எதுக்கு சார் கேஸ் போட்டிருக்கீங்க?
மேடம், இதுல எதுல நீங்க வந்து விழிப்புணர்வுன்னு சொல்றீங்க? அவங்க வந்து கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுறாங்க மேடம். அந்த அந்த ஜாதி பையன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, மூஞ்சில வந்து மிளகா பொடியை போட்டு அந்த பையன் வெட்டியிருக்கான் அப்படின்றாங்க. அந்த பையன் ரெண்டு பேரும் கையில கத்தியை கொடுங்க, ரெண்டு பேரும் ஒன்னா சண்டை போட விடுங்க, அப்ப தெரியும் யார் பெரிய ஆளுன்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரிலாம் பேசலாமா? இது வந்து ஒரு மாதிரி வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கு மேடம். இது வந்து சரியில்லை. நான் என்ன சொல்றேன், அந்த சேனலை வந்து பேன் பண்ணணும் மேடம்.
ம்
நிரந்தரமா அந்த சேனலை மூடணும். இதுதான் கரெக்டா இருக்கும்.
சார் எப்படி, அதாவது ஜாதி வெறி தூண்டுற மாதிரி யார் பேசினாலும் இந்த மாதிரி கொதிச்சு பேசுவீங்களோ?
கண்டிப்பா மேடம். யாரும் அநியாயத்துக்கு தட்டி கேட்குற ஆள் நானு.
அங்க பாருங்க அவர் எப்படி பேசிட்டு இருக்காருன்னு.
யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் இப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா, அறிவு வேணாம். ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி குரு பூஜையை பற்றி பேசுகிறீங்க. குரு பூஜையை பற்றி பேச உங்களுக்கு தகுதி என்ன? உங்களுக்கு தகுதி என்ன இருக்குது?
இதை கேட்பீங்களா நீங்க? சரி, இவரை விடுங்க, அங்க பாருங்க, அவரை பாருங்க.
அது
இந்த தமிழ் சமூகத்துக்கு உண்மையிலே வந்து ஒன்று தெரிஞ்சாகணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து வெள்ளாளரா வெள்ளாளரில் தான் திருமணம் முடிக்கணும். நீ தேவேந்திரரா தேவேந்திரரில் தான் பண்ணணும். தேவரா தேவரில் தான் பண்ணணும். கவுண்டரா கவுண்டரில் தான் பண்ணணும். பறையரா பறையரில் தான் பண்ணணும். அதை விட்டுட்டு சாதியை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இந்த ஆடு மாடு மாதிரி வந்துட்டு யார் யார் கூட வேணாலும் யாருன்னா இருக்கலான்ற மாதிரி அப்படி வந்து இருந்தால், அப்படி அந்த பரப்புரையை மேற்கொள்பவர்கள் இந்த தமிழ் சமூகத்துக்கு விரோதிகள் அவர்கள்.
இவர் வேற யாரும் இல்ல, நம்ம அண்ணனுக்கு நெருக்கமானவர் தான். என்ன பண்றது, ஊர்ல சாதி பெருமை பேசுறவங்களாம் நிறைய பேர் அண்ணனுக்கு நெருக்கமா தான் இருக்காங்க. சரி, நம்ம அதை அடுத்த அடுத்த ஷோல பேசுவோம்.
ஆ
இங்க பாருங்க, அப்படி
என்ன நீங்கள் பொண்ணு கேட்டால் கொடுக்குறோம்மா.
இவரெல்லாம் பாருங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்றவர் தானே. கொன்னவங்களுமே இந்து தான், செத்தவங்களும் இந்து தான். எப்படி பேசிட்டு இருக்காரு பாருங்க, கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாம ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்காரு.
மேடம், இதெல்லாம் நீங்க பேசுறதுக்கு வந்து நல்லா தான் மேடம் இருக்கும். உங்க வீட்டுல ஒண்ணு நடந்தா தெரியும், அப்பதான் அந்த வழி தெரியும். நீங்க வந்து பேசுங்க பேசுங்க பேசுங்க, உங்க வீட்டுல நடந்தாதான் தெரியும்.
அதான் நான் பார்த்தேன், என்னடா இன்னும் இந்த டைலாக் வரலையேன்னு. ஆவுன்னா அந்த டைலாக்கை போட்டுறது. யாராவது ஒருத்தவங்க வந்து ஏன் சாதி பாக்குறீங்க, இல்லையா அவங்க கரெக்டா தானே சொன்னாங்க அப்படின்னு பேசிட்டா போதும். அவங்க என்ன சாதி, எந்த சாதியில பிறந்திருக்காங்க, அவங்க அம்மா அப்பா என்ன சாதி, எந்த சாதியில பொண்ணு எடுத்திருக்காங்க, எந்த சாதியில பொண்ணு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு DNA test, urine test, blood test எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து விடுறது. வேற வேலையே இல்லை. உங்களெல்லாம் திருத்தவே முடியாது போங்க.
ஆ போங்க போங்க, நீ போ, நம்ம கேஸ் போடுவோம்.